ஆரோ ஆர்ச்சர்ட். இந்த ஆரோ ஆர்ச்சர்ட்னா நாற்பத்தி மூணு ஏக்கர், ஒரு ஒரு ஏக்கர் எட்டு கோடி. ஆனால் எக்ஸ்சேஞ்சில் அந்த எட்டு கோடி காமிக்க மாட்றாங்க.
Only seven lakhs.
ஏழு லட்சம். அந்த காசுலாம் எங்கே போகுதுங்க? காசு ஒன்று, எனர்ஜி, நம்பிக்கை, இதயம் எல்லாமே போகுதுங்க. எங்களை கொலை பண்ணுறாங்க, கொலை பண்ணுறாங்க. எங்களாலெல்லாம் தாங்க முடியல. அடுத்தது என்ன நடக்கும் யாருக்குமே சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள்லாம் ஐம்பத்தி ஆறு வருஷமாக இங்கே இருக்கிறோம். எனக்கு ஐம்பத்தி ஆறு வருஷம் இல்லை, இங்கே பிறந்து இங்கே வளர்த்து. ஆனால் என்னோட சில பேர் முன்னால் வந்து இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக இந்த ஆர்வெல் ப்ராஜெக்ட்க்கு கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி சில பேர் வீசா இல்லாமல் இருக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் எது கேள்வி கேட்டால் எதுவுமே சொன்னால் அப்படியே பெண்டிங்கில் விடுறாங்க. ஒருத்தவங்களுக்கு எண்பத்தி அஞ்சு வயசு, அவங்க வரும்போது நாற்பது வயசு. அவ்வளோ நாள் இங்கே இருந்து அவங்களுக்கு வீசா கிடையாதுங்க. அப்போ எப்படி இங்கே தங்க முடியும்? எங்களை ரொம்ப கஷ்டம் தராங்க ரெண்டரை வருஷமாக.
இது எப்போ இருந்து நடக்குது இந்த மாதிரி?
இந்த புது செக்ரட்டரி வந்ததுலேருந்து நடக்குது. முன்னால் இந்த போல் பிரச்சனையே கிடையாதுங்க. இது புதுசாக நடக்கிற கதை நம்மளுக்கு. இது இது போல் முன்னால் நடந்ததே கிடையாதுங்க.
இது வரைக்கும் எத்தனை ஏக்கர் அந்த மாதிரி மாற்றி கொடுத்துருக்காங்க?
முப்பது ஏக்கருங்க, முப்பது ஏக்கர். ஒன்றும் நடக்க போகுது. இன்றைக்கி கேள்விப்பட்டு இருக்கு, இன்னும் நிறையா இடம். ஆனால் எங்களுக்கு தெரியாமல் நடக்குதுங்க. அப்புறம் தெரியாமல் திடீர்னு ஒருத்தவங்க வராங்க. எப்படின்னா வாட்டர் கிணறு கொடுக்குறாங்க. முக்கியமாக இருக்கிற இடத்த மட்டும் பார்த்து பார்த்து கொடுக்குறாங்க. உன்கிட்ட பத்து, என்கிட்ட உன்கிட்ட பத்து கிலோ பத்து கிலோ தகரம், என்கிட்ட பத்து கிலோ பவுனு. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, நீ ஒரு கிலோ பவுனு கொடுங்க, நான் ஒரு கிலோ ஒரு கிலோ தகரம் தரோம். சந்தோஷமாக இல்லைன்னா நீங்கள் கிளம்புங்க. ஃபினிஷ்ட்.
உங்கள் பேர்?
Super super.
உங்கள்
உச்சி.
காலி.
காளி.